வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி, அதாவது இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை அன்று இன்னைக்கு மிக சக்தி வாய்ந்த அற்புத நாளை நாம் தவறவிடக்கூடாது. இன்றைய பொழுதில் நாம் சஷ்டி விரதம் எப்படி இருப்பது, எப்படி முருகனுக்கு பூஜை செய்வது மற்றும் அதனுடைய சிறப்பு என்ன மற்றும் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி. இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாகும். முருகப்பெருமானின் படம் உங்கள் வீட்டில் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். அந்த முருகப்பெருமான் படத்தை துடைத்துவிட்டு சந்தன குங்குமம் இட்டு வாசனை மலர்களால் அலங் அலங்கரிக்க வேண்டும். மற்றும் உங்களுக்கு மந்திரம் தெரிந்தால் நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கலாம். இல்லை என்றால் ஓம் முருகா ஓம் முருகா என்று கூறி வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். இன்றைய பொழுது விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கலாம். இது ஆண் பெண் யாரு வேணுமானாலும் விரதம் இருக்கலாம். அதாவது விரதம் இருக்கும் நாளில் இன்றைய தினம் முழு நாளாக விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் இரவு பொழுது மட்டும் ஏதாவது ஒரு பலகாரத்தை சாப்பிட்டுவிட்டு பகல் பொழுது முழுவதும் சாப்பிடாமல் இருக்கலாம். அப்படியும் விரதம் இருக்கலாம். இன்றைய பொழுதில் நாம் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி முருகனிடம் நாம் மந்திரத்தை சொன்னால் நமக்கு அனைத்து பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அந்த மந்திரம் என்ன என்று நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது இன்றைய பொழுதில் நாம் கூற வேண்டிய முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரம் இதுவே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை, ஐம்பத்தி நான்கு முறை அல்லது நூற்றி எட்டு முறை நாம் ஜபித்து வர வேண்டும். முருகனுக்கு நாம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக பிரசாதத்தை நாம் படைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் மற்றும் வடை போன்ற பொருட்களை நாம் பிரசாதமாக முருகப்பெருமானுக்கு படைக்க வேண்டும். இந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நம் உடலில் ஏற்படுகின்ற அபூர்வ சக்தி வெளிப்படுகிறது. அதாவது எந்த மந்திரம் உச்சரிக்கும் பொழுது நமக்கு நேர்மறை ஆற்றல் கூடுகிறது. அதன் மூலம் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றலே நிறைந்திருக்கும். இந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது கையில் ஜபமாலை வைத்துக்கொண்டு ஜபிக்கலாம். அதாவது எண்ணிக்கைக்காக நாம் ஜபமாலை வைத்துக்கொண்டு ஜபிக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு பூ, ரோஜா பூக்கள் அல்லது சாமந்தி பூக்களை கொண்டு நாம் ஒரு ஒரு பூவையும் எடுத்து முருகப்பெருமானின் பாதத்தில் அர்ச்சனையாக அர்ச்சித்து நாம் இந்த மந்திரத்தை கூற வேண்டும். ஓம் சரவண பவ என்ற இந்த மந்திரம் அதிசக்தி வாய்ந்த மந்திரமாகும். எப்பொழுதும் எந்த மந்திரத்தை கூறினாலும் உடலில் நமக்கு அதிர்வலைகள் ஏற்படும், அதிர்வு சக்தி ஏற்படும். மற்றும் இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து ஜபிப்பதால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் முருகப்பெருமான் அருளால். இன்றைக்கு சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் யார் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் வீடு சுபிட்சமாக இருக்கும் மற்றும் குடும்ப வாழ்க்கை வளம் பெறும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த மந்திரத்தை கூற முடியாதவர்கள் ஒரு நோட்டில் கூட எழுதலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று இந்த ஒரு மந்திரத்தை நாம் நோட்டில் இருபத்தோரு முறை, ஐம்பத்தி நான்கு முறை, நூற்றி எட்டு முறை எழுதி முருகப்பெருமானின் பாதத்தில் வைக்கலாம். அதாவது நாம் வேண்டிக் கொண்டது அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று முருகப்பெருமானை மனதாக நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு அடுத்த சஷ்டிக்குள் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார் என்பது நம்பிக்கை. அடுத்த சஷ்டிக்குள் கண்டிப்பாக முருகப்பெருமான் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த நோட்டை கோவிலுக்கு சென்று நாம் முருகப்பெருமானின் பாதத்தில் சமர்ப்பிக்கலாம். மற்றும் மாலை வேளைகளில் அருகே உள்ள முருகப்பெருமானின் கோயிலுக்கு சென்று நாம் வாசனை மலர்கள் வாங்கி சென்று அவருக்கு அபிஷேக பொருட்களால் பால், தேன், மஞ்சள் மது மற்றும் சந்தனம் போன்ற திரவிய பொருட்களை நாம் வாங்கி கொண்டு, வாசனை பொருட்களை வாங்கி கொண்டு கோயிலுக்கு செல்லலாம். மற்றும் கோயிலில் நாம் ஆறு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த ஆறு நெய் நெய் தீபம் எதை குறிக்கிறது என்றால், முருகப்பெருமானுடைய அறுபடை வீடை குறிக்கிறது. ஆறு கார்த்திகை பெண்கள் அவரை தூக்கி எடுத்து வளர்த்ததாக குறிக்கிறது. கோவிலுக்கும் நாம் ஏதாவது ஒரு பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு அங்கு நெய்வேத்தியமாக படைத்து நாம் மற்றவர்களுக்கு விநியோகிக்கலாம். இன்றைய பொழுதில் நாம் கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம் போன்ற நூல்களை படிக்கலாம் மற்றும் முருகப்பெருமானின் பாடலை நாம் பாடலாம். முக முருகப்பெருமானை நாம் மகிழ்விக்கலாம். விரதத்திலே சிறந்தது சஷ்டி விரதமாகும். அதாவது முருகப்பெருமானை நினைத்து பூஜை செய்து வழிபட்டு வந்தால், சஷ்டி விரதம் அனுஷ்டித்தால் திருமண தடைகள் ஏதாவது இருந்தால் திருமண தடைகள் முற்றிலும் விலகும் என்பது நம்பிக்கை. குழந்தை பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. மற்றும் எல்லா துன்பங்களிலிருந்து நாம் விடுபடுவோம் என்பது நம்பிக்கை. விரதத்திலே சிறந்தது சஷ்டி விரதமாகும். சஷ்டி விரதத்தன்று நாம் வேல்மாறல் என்கின்ற வேல் முருகப்பெருமானின் வேலினுடைய மகா மந்திரத்தை நாம் இன்றைய பொழுது ஜபித்தால் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். அதாவது வேல்மாறல் என்கின்ற அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மந்திர ஜபமாகும். முருகனுடைய வேல் மந்திரமாகும். முருகனுடைய வேல்மாறல் மந்திர ஜபத்தை நாம் படிக்க படிக்க நம்முடைய துன்பங்கள் கரைய ஆரம்பிக்க தொடங்கும் என்பது நம்பிக்கை. வேல் மாறலை பற்றி நாம் முழு வீடியோவாக அடுத்த பதிவிலில் நான் போடுகிறேன். இந்த வேல்மாறல் முருகனின் வேல் மந்திரத்தை நாம் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் ஜபிக்க ஜபிக்க நம்மளுடைய பாவங்கள் மற்றும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். இதை நாற்பத்தி எட்டு நாள் சொல்ல முடியாதவர்கள் ஆறு நாட்கள் சொல்லலாம். அதாவது நாம் ஆரம்பிக்கும் பொழுது சஷ்டி அன்றைய தினம் ஆரம்பிக்கலாம், அல்லது கிருத்திகை தினமன்று ஆரம்பிக்கலாம், அல்லது செவ்வாய் அன்று, வெள்ளி அன்று, ஞாயிற்றுக்கிழமைகள் அன்று நாம் ஆரம்பிக்கலாம். அதாவது ஆறு முறை நான் ஜபிக்கிறேன், அதற்கு முன்னால் எனக்கு இந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடு முருகா என்று முருகனை மானசீகமாக நாம் பக்தியுடன் பிரார்த்திக்கும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் என்பது ஐதீகம். இந்த வேல்மாறல் மகா மந்திரமாவது வேலை குறித்த மந்திரமாகும். வேல் நமக்கு காப்பாக மாறும். நாம் எந்த இடத்தில் சென்றாலும் வெற்றியே நமக்கு நிலைத்து நிற்கும். முருகப்பெருமானின் அற்புதமான வேல் மந்திரத்தை யார் ஜபிக்கின்றார்களோ அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பது ஐதீகம். மேலும் திருப்புகழ் போன்ற நூல்களையும் நாம் இன்றைய பொழுதில் சஷ்டி தினத்தன்று நாம் வசித்தால் நமக்கு புண்ணியம் கூடும். கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி போன்ற நூல்களை ஒரு குழுவாகவும் சொல்லலாம். கோவிலிலும் நாம் பத்து பேர் அல்லது இருபது பேர் அல்லது முப்பது பேர் கொண்ட குழுவாக கூட்டு பிரார்த்தனையாக நாம் ஜபித்து வந்தால் கூட்டு பிரார்த்தனை மூலம் நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான் என்பது ஐதீகம். வீட்டிலும் நாம் குழுவாக இருபது பேர், முப்பது பேர் போன்ற குழுவாக பிரார்த்தனை கூட்டமாக நாம் வீட்டில் பிரார்த்தனை ஜபம் செய்யலாம். அப்பொழுதும் நம் வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதாவது இன்றைய பொழுது சஷ்டி தினத்தன்று முருகப்பெருமானை நாம் எப்படி வணங்க வேண்டும் மற்றும் சிறப்பு என்ன மற்றும் விரதம் இருப்பது எப்படி மற்றும் பூஜை செய்வது எப்படி மற்றும் அவருக்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி நாம் முழு விவரமாக பார்த்தோம். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.